Group four எக்ஸாமுக்கான முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதில் வந்து அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருவாரூர் மும்மணி கோவையை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் புகழேந்தி புலவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திசைப்பாலகர் எட்டு பேரும் ஓருருவம் பெற்றது போல் ஆட்சி செலுத்தியவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. சோழர்கள். அடுத்த கொஸ்டின், எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திரு திருமுடிக்காரியை பாராட்டியவர் யாரு அப்படிங்கிறாங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டினது கபிலர் தான். அடுத்த கொஸ்டின், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஜெயகாந்தன். அடுத்து குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டாள்ங்கிறத ஆன்சர். அடுத்த கொஸ்டின், விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருப்பாவை என்ற நூலை இயற்றினவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆண்டாள். திருப்பாவைங்கிற நூலை இயற்றினது ஆண்டாள். அடுத்த கொஸ்டின், பாரதிதாசனின் எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்ததுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பிசிராந்தையார். பிசிராந்தையார் நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கனிச்சாறு என்ற நூலை எழுதுனது யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறுனாலே பெருஞ்சித்திரனார் தான். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இது எல்லாமே வந்து பெருஞ்சித்திரனார் எழுதினார நூல்கள் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது எது? தென்கிழக்கு ஆசியாவோட அரிசி கிண்ணம்னு அழைக்கப்படுற நாடு எதுனா தாய்லாந்து தான். அடுத்து ஆசியாவின் உயரமான சிகரம் எவரெஸ்ட், எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரமுடையது தான் இந்தியா. அதாவது ஆசியாவிலேயே உயரமான சிகரம், இந்தியா இல்லை ஆசியாவிலேயே உயரமான சிகரமே எவரெஸ்ட் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னு கேட்குறாங்க. ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்டதான ஆண்டு. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் செம்பு நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனன்னு கேட்குறாங்க. கப்ரூன். செம்பு நாணயங்களை ஆங்கிலேயர்கள் கப்ரூன் அழைச்சிருக்கிறாங்க. கோல்டை கரோலினா அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. கோல்டு நாணயங்களை கரோலினான்னு அழைச்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசு மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள சல்ஃபானியில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கான அச்சகத்தை தொடங்கிய ஆண்டு எப்போதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்திய அரசு மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கிற சல்ஃபானியில் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறதுக்கான அச்சகம் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. வட இந்தியா அப்படின்னா அங்கே இருக்கிற நடனத்தினோட பேர் கதக்குன்னு சொல்லுவாங்க. அசாம் மாநிலத்தினுடைய நடனத்தின் பெயர் சத்ரியா. மணிப்பூர் மாநிலத்தினுடைய டான்ஸு மணிப்புரி. ஒடிசா மாநிலத்தினுடைய நடனத்தின் பேர் ஒடிசி. அடுத்த கொஸ்டின் பொறு மேக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை தனியொரு வீடியோவில் நான் போடுறேன். அடுத்து பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இந்தியாவில் அமைக்கப்பட்ட ஆண்டு பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இது வந்து இந்தியாவில். அதுவே தமிழ்நாட்டில் வரும்போது இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் தமிழ்நாட்டில் வந்து இந்திய தேசிய இந்திய மனித உரிமைகள் ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு ஹைட்ரஜன் அணுவினுடைய விட்டம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. Zero point two nanometre, zero.